வெற்றிகளை குவிக்கும் முருகன் மந்திரம். பலரது பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானை நினைத்து பலரும் பலவிதமான வேண்டுதல்களை முன்வைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த முருகப்பெருமானை நினைத்து பலவிதமான வழிபாட்டு முறைகளை செய்கிறார்கள். செவ்வாய்க்கிழமை வழிபாடு, கிருத்திகை வழிபாடு, சஷ்டி வழிபாடு என்று கூறிக்கொண்டே செல்லலாம். இதில் அனுதினமும் வழிபாடு செய்யும் முறையும் இருக்கிறது. நமக்கு பிரச்சனைகள் வரும்போது வழிபாடு செய்து அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடும் வழிமுறையும் இருக்கிறது. எப்படிப்பட்ட வழிமுறையாக இருந்தாலும் முருகனை முழு மனதோடு நம்பி வழிபாடு செய்தால் அந்த வழிபாட்டிற்குரிய பலனை நம்மால் நிச்சயம் பெற முடியும். அந்த வகையில் இன்றைய தினம் முருகனின் மந்திர வழிபாட்டை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். மந்திர வழிபாட்டை எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். ஏதாவது.